ஏ சார், கேமரா ஆன் பண்ணுங்க, ஷூட் பண்ணுவோம்.
இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னா alagar kovil தான், ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோயில். நான் இங்கே ஏகப்பட்ட தடவை வந்திருக்கேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சரிங்களா? அங்கே மாடு வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே நாங்கள் வந்து மாடுக்கு வந்து அரிசி போட போகிறோம், அதாவது சாப்பாடு. சரிங்களா?
டெய்லியும் காலையில இந்த கோமாதா போய் தான் பெருமாளுக்கு கண் முழிச்சு விடுவாங்க.
மித்த மாடுனா நான் கையில புடிச்சு கொண்டு போகணும்.
ஆ
சுந்தரவல்லினாக்கா அவுத்து விட்டா போதும், நேரா அது
அதுவா வெட்டும், அதுவா வந்துடும்.
அது பழங்காலத்து வாரிசு.
மூணு மாடு கண் விழிக்கும்.
எல்லா மாடும் கொண்டு போகலாம்.
ஆ
நாட்டு மாடுன்னு கொண்டு போனா அது நல்ல சிறப்பு.
சரி. டேய் ரெடி ராஸ்கல், எங்கடா முடி வெட்டின? எத்தனை நாடா உனக்கு முடி வெட்டுறதுக்கு?
நூறுரூவா ப்ரோ.
அழகா வெட்டிருக்கானே.
Thanks bro.
நான் சொல்லுவேன், டேய் பேசாம விடுங்கடா.
இந்தா இவன் பாக்குற, யார் அவன்? என்னடா தங்கப்ளா, வாடா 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 வாடா. இவன் வந்து முரட்டு கால தொத்தல அழகா இருக்கான் அவன். இங்க வாடா இங்க வாடா குட்டி பையா. இவர் தான் குட்டி அழகர். அடுத்ததா வந்து நூபூர கங்கை தீர்த்தம் குளிக்க போலாம், சி தீர்த்தமாட போலாம். இப்போ வந்து கோமாதாக்கு வந்து ஆஹ் பச்சரிசி, மண்டை வெல்லம் இதெல்லாம் வந்து கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து மேலதான் ராக்காயி தீர்த்தம் வந்து பார்க்க போறோம். இப்பதான் வந்து இந்த குளத்தை தோண்டி எடுத்தாங்க. ஒரு ரீசெண்டா ஒரு ஒரு பத்து வருஷம் இருக்கும். அப்புறம் அதே மாதிரி இந்த மாதிரி வழிகள்லாம் வந்து முன்னாடி இல்லை. இப்போ வந்து பொதுமக்களுக்காண்டி தான் வந்து இந்த ஒரு சிறப்பு வழியை வந்து ஏற்படுத்தி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பதினெட்டாம் படி கருப்பருக்கு வந்து ஐயோ, என்ன அது ஆஹ் டோக்கனா?
ஓகேண்ணா.
என்ன வல்லாண்டி என்ன டோக்கனு? அங்கெல்லாம் வந்து போட்டோ ஷூட்லாம் செம்மையா வந்து ஒருத்தவங்க எடுத்துருந்தாங்க. நான் ஒரு டைம் பார்த்தேன். அதெல்லாம் எல்லாம் ஃபுல்லா வந்து சபரிமலைக்கு போறவங்க தான் ஃபுல்லா மாலை போட்டவங்க ஃபுல்லா வந்து அதிகமாக இங்கே தான் இருப்பாங்க. அது ஏன் போலாம்ல, ஏன் ஒரு ஆள் ப்ரூஃப் காமிச்சாலே போதும்.
சரி, எங்க அப்பா இருக்காங்க.
சரிப்பா பார்த்து ஏறி வாங்க லிஃப்ட்ல.
எங்க அப்பா லிஃப்ட் கேட்டு வந்த மாதிரி.
இல்ல இல்ல எங்க அப்பா கழட்டி விட்டாச்சு.
இந்த காட்டுக்குள்ள காட்டாசி தான் இருப்பாங்களா?
ஆஹ் இல்ல இல்ல இல்ல
அது எப்படி இல்லாம இருப்பாங்க? சரி, அதை விடு. ஆஹ் சிங்கப்புலி பாத யாத்திரை போறாங்களோ?
Not joke.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
டேய் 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 டேய், இங்க இருக்க வேண்டிய உள்ள தட்டுற. அவர் எப்படி வந்தாரு?
அவர் கஷ்டப்பட்டு எடுக்கட்டும், நம்ம கஷ்டப்பட்டு உள்ள வச்சோம்ல. அவர் வாட்டு இங்க வச்சுட்டு போயிருவாரு, நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கட்டும்.
எப்பயுமே கோயில் குளத்துக்கு வந்தா வச்சுங்களே, செருப்பை வந்து வேற வேற இடத்துல தான் போடணும். இந்தா ஒண்ணு இங்க போட்டிருக்கேன், இன்னொன்னு இங்கிட்டு போட்டிருக்கேன். திருடர்களை வந்தா கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க.
தமிழ் சினிமால வந்து நம்ம ராமராஜன் சார் இருப்பார்ல, அவரோட கரகாட்டக்காரன் எந்த படம் தெரியல, ஆனா க கனகாவும் நடிச்சிருப்பாங்க. அந்த இது அதுல இந்த படிக்கட்டுல ஓடி வர டான்ஸ் எல்லாம் இந்த இதுலதான் எடுத்தாங்க. கேப்டன் விஜயகாந்தோட அந்த கள்ளழகர் பாட்டு வரும் தெரியுங்களா? நம்ம எப்பயும் ஆஹ் அழகு ராத்துல வரும்போது ஒரு பாட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த படம் ஃபுல்லாவே நம்ம alagar kovil இங்கதான் சுத்தி எடுத்தாங்க.
பார்த்து வச்சுக்கப்பா.
ஆஹ்
குரங்கு எடுத்துட்டு போய் அப்புறம் அது போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து ராக்காயி அம்மன் திருத்தலத்துல வந்து புனித நீராடி அம்மனை வழிபட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து பழமுதிர் சோலைக்கு வந்திருக்கோம். முருகனோட அறுபடை வீடுகள்ல இது ஒண்ணு. வாங்க போய் வழிபடுவோம். ஆஹ் முருகனை தரிசிக்க நேரம் வந்துட்டோம். எப்பயுமே வந்து murugan எங்களோட, அவர் தான் எங்களோட குலம்.
செவன்
வாங்க இங்க பாத்தீங்கன்னா வந்து அப்படியே கேமரா காட்டுவே, நிறைய இடத்துல வந்து கல்லை வந்து அடிக்கடிக்க வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா வந்து ஆஹ் சில பேருக்கு ஆசை இருக்கும், நம்ம சொந்த வீடு கட்டணும், மாடி வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி கல்லை வந்து அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல அடுக்க கல்லை அடுக்க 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 அவங்க இடத்துல வீடை அடிக்கடிக்கு கட்டிக்கிட்டே போவாங்க. அதான் வந்து இங்க இங்க கல் வைக்கிறதோட நம்பிக்கை.
அப்படியே அப்படியே இந்த இடம் தான் பழைய படத்துல வந்து பார்த்தோம்னா.
ஆமாம், இந்த இடந்த
இந்த மரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மரத்தோட கையில தான் முருகன் உட்காந்துக்கிட்டு ஔவையார்கிட்ட, ஏய் கிழவி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்பாங்க. உள்ள போய் முருகனையும் பார்த்துட்டோம், வெளியே ஔவையாரையும் பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன பாட்டி ஔவையார் மாதிரி இருக்கீங்களே அம்சமா?
சௌகரியம் வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா.
ஒருவேளை நீங்க தான் ஔவையாரா இருக்குமோ?
அது சொல்லுங்க. நாங்கள் தான் சித்தம்மா கூட்டி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா?
அப்படிங்களா? கடை போட்டுருக்கீங்களா இங்க?
கடை நாங்கள் ஒரு நூறு ஆள் போட்டாங்க.
அப்படிங்களா? சரி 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 சரிங்கம்மா சரிங்கம்மா
நாங்கள் இதை கூட்டி வச்சுக்கோம். இந்த வாரம் ஒரு இருபது ஒரு பத்து ரூபா கொடுப்போம், அப்படி கொடுப்போம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ வந்து கள்ளழகரை வந்து வழிபட்டு வந்து விட்டுருக்கோம். உள்ள ஃபோன் கேமரா எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது, வெளியே தான் யூஸ் பண்ணணும். அதனால தான் உள்ள வீடியோ வந்து எடுக்க முடியல. அடுத்து வந்து நம்ம பதினெட்டாம் படி கருப்பனை வந்து பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து இங்கே வந்து அதனால கும்பாபிஷேகம் நடந்துச்சு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்போ ஒரு போன மாதம் தான் நடந்துச்சு கும்பாபிஷேகம். இங்கே
எனக்கு தான்ப்பா மொத பரிசு. நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில்ல?
காலேஜை கட்டையை போட்டு இங்கிட்ட வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்க எங்க இருக்கோம்னா பவித்ர புஷ்கரணி. இது எங்க இருக்குன்னா பதினெட்டாம் படி கருப்புசாமிக்கு ஏத்தாப்புல தான் இந்த தெப்பம் இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா தெப்பம் கிடையாது. இப்பதான் மறுபடியும் தோண்டி எடுத்திருக்காங்க. தோண்டி எடுக்கும் போது தான் தெரிஞ்சிருச்சு ஆல்ரெடி இங்க ஒண்ணு இருந்திருக்கு, அது மண்ணால மூடப்பட்டு அப்படியே மறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன கல்லு தட்டு பிடிச்சு போல அதை அப்படியே தோண்டி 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 பார்த்தா உள்ள படிக்கட்டு தெப்ப மாதிரி பெருசா இருந்திருக்கு. அப்படியே வந்து பார்த்து காமிச்சு, ஏன்னா கூட்டமா இருக்குது, குரலை தேவா பார்ப்போம். நெஞ்சமே ஏய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்பா.
ஆனா வருஷம் வருஷம் வந்துருவோம்.
இந்த வருஷம் மாசம்
சாமியை கும்பிட்டு நம்ம அந்த புளிச்சோறு சாப்பிடுவோம் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும்.
அதுதான் அதான் அந்த தேங்காய் சோறு, தேங்காய் தேங்காய் சோறு
அந்த தேங்காய். ம் எதுக்குமா இவ்வளவு வச்சீங்க எனக்கு?
சாப்பிடு.
சாப்பிடுப்பா, புளிச்சோறு சாப்பிடு சாமி.
இவ்வளவு கொஞ்சமா.
எப்பயுமே கொஞ்சமா வச்சு பழகு. எப்பயுமே அந்த அந்த பழக்கமே இருக்காது. எப்பயுமே
சரி விடுங்க,
கொஞ்சம் தான்.
கொஞ்சமாவே வைக்க மாட்டேன்.
தேங்காய் இருந்தா விடுங்க.
சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கலாம், வேஸ்ட் ஆகி போயிடும்.
இப்போ வந்து இது வந்து தேர். நம்ம வந்து அழகர் வந்து வருஷம் வருஷம் ஆத்துல இறங்க பார்த்தீங்களா, அந்த தேர் தான் அந்த இது. பதினெட்டாம் படி கருப்பையா இருக்காரு. ஆஹ் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். ஆனா அவரை மிஞ்சினது கிடையாது. அதே மாதிரி இந்த கோவில் வந்து இந்த பொய் சத்தியம் பண்றவங்க, இதை சொன்னோம் லைட்டா உள்ள இருக்குது, இந்த பொய் சத்தியம் பண்றவங்க, பில்லி சூனியம் பண்றவங்க எல்லாம் இங்க இருந்து வரமாட்டாங்க. அப்படி வந்தாங்கன்னா வந்து அது அதற்கான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சொல்ல சொல்ல அப்படியே புள்ள இருக்குது. இங்க வந்து இந்த கருப்புசாமி எப்படி வந்தாரு அப்படிங்கிற வரலாறுக்குரிய புத்தகம் நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் நினைக்கிறேன், வாங்கி படிங்க. வந்து மேல வந்து நூபுர கங்கை ராக்காயி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனோம்னா ஒண்ணு நடப்பாதை வழியா போகலாம், இன்னொன்னு மலைப்பாதையில நடந்து போகலாம், இன்னொன்னு வந்து இங்க பஸ் இருக்கும். கோயில் நிர்வாகமே வந்து பஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிக்கெட் வந்து பத்து ரூபா தான். டிராவல் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். இங்க இருந்து பெரியாருக்கு பஸ் அடிக்கடி இருக்கு, இங்க இருந்து மேலூருக்கும் பஸ் அடிக்கடி இருக்குது. வர்றவங்க வந்து இந்த இடத்த வந்து நல்லா சுத்தி பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாங்க வீட்டுல இருந்து பஸ்ல தான் வருவோம். இங்கே அழகர் பஸ்ல தான் வருவோம். ஆஹ் நடந்து இங்க வந்து ஆஹ் காலைல மாடு அரிசி வச்சோம் பார்த்தீங்கன்னா, அது முடிச்சுட்டு நூபுர கங்கைக்கு அந்த காட்டுப்பாதை, அந்த மலைப்பாதை நடந்து போவோம். சூப்பரா இருக்கும். தண்ணி போகும், குரங்கு வரும், நாய் வரும், அங்கங்க கடை போட்டிருப்பாங்க. அந்த வியூவே வந்து செம்மையா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போற மாதிரி இருக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பிக்னிக் இல்லை ஒரு ட்ரிப்பு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மலைப்பாதையை வந்து ட்ரை பண்ணுங்க, வேற லெவலா இருக்கும். அதே ரெண்டாயிரத்தி இருபது வந்து வண்டி வந்தனால வந்து நம்ம நடந்து போறது குறைஞ்சிருச்சு. நாங்க அப்பெல்லாம் நினைப்போம், என்னடா இவ்வளவு தூரம் நடந்து போறோமே நடந்து வரோமே ரொம்ப டைம் இருக்குன்னு நினைச்சோம். அப்புறம் வண்டி வந்த பின்னாடி ரொம்ப டக்கு டக்குன்னு போயிட்டு வந்தோம். இப்போ அது ஒரு ஏக்கமா இருக்குது. சரி, முன்னாடி இந்த மாதிரி நடந்தே போயிருக்கலாமோ, நடந்தே வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி. எப்பயுமே வந்து வாழ்க்கை அக்கறைக்கு இக்கறை பச்சை மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆஹ் இதே மாதிரி அடுத்து இன்னொரு வீடியோல வந்து சந்திப்போம். அது வரைக்கும் டாடா பாய், see you.